வெட்ட போகிறோம் இங்கே.
லீக்ஸ் நீங்கள் வெட்டணும்.
ஏ நீ வரும்.
நான் வெட்டணும்.
கட்டத்தில் இருக்கும்.
ஓ இல்லை. கருவேப்பமில வந்து யாழ்ப்பாணத்தில் தட்டுப்பாடு இல்லை. எங்களோட வீட்டு ஒரு 20 மரத்துக்கு மேலே நிற்கி சின்ன சின்னனா. இதில் நாங்கள் ஒரு மரத்தில் பிடுங்குவோம். இவ்வளோ காணுமோ? அடுத்த அடுப்பு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டுறது தான் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. அதையும் பார்ப்போம். எல்லாத்தையும் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதாவது கேரட் கழுவியாச்சு, லீக்ஸ் கழுவியாச்சு, இது வெங்காயம், கருவேப்பமில, மற்றது பச்சை மிளகாய் எல்லாம் கழுவியாச்சு. ஓ நல்லா வந்து பார்க்க ஆசையாக இருக்குது. கோழியும் போட்டு. ஓ வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்று பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2-3 வீடியோவுக்கு முதல் ஒரு கடையில் போய் மண் சட்டியில் எல்லாம் வாங்கியிருப்போம், சமைக்க போகிறோம்ண்டு. அந்த சமையல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமையலையும் தொடங்க தொடங்க ஒவ்வொரு வேலையாக வந்து வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அதுவும் பின்னேற டைமில் தான் சரி வந்திருக்கு. அதாவது பொடியலும் சேர்ந்து டைமும் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா பான் கொத்து தான் செய்ய போகிறோம். அதாவது பானும் முட்டையும் வச்சு ஒரு கொத்துண்டு, அது வந்து எப்படி செய்கிறன்றது தான் இந்த வீடியோவாக இருக்க போது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த பொடியல் கதையாலும் சும்மா பம்பலாக இருக்க போது அதுதான் இந்த வீடியோவாக இருக்க போது. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 8 பெரிய வெங்காயம், ஒரு 100 கிராம் பச்சை மிளகாய், மற்ற பார்த்தீங்கன்னா 50 கிராம் பச்சை மிளகாய், மற்ற பார்த்தீங்கன்னா அரை கிலோ லீக்ஸ், மற்றது ஒரு 5 கேரட் எடுத்துருக்குறோம். அதோட சேர்த்து 15 முட்டை. இங்கே இலங்கையில் வந்து 5 ராத்தல் பானைன்னு தான் சொல்லுவேன். என்ன 5 ராத்தல் பானும் எடுத்து வச்சிருக்கிறோம். மிச்சத்தை பார்ப்போம். இங்கே மிச்ச வேலை நடந்து கொண்டு இருக்குது. உள்ளி மணியாகி கொண்டு இருக்கிறேன். உள்ளியை நீ என்ன செய்கிறது?
கிரைண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணு.
கிரைண்டரில் போட்டு. சரியா பார்ப்போம். 15 முட்டை வாங்கியிருக்கிறோம். என்ன 5 ராத்தல் பானுக்கு வெளிநாட்டில் என்னன்றா அப்போ ராத்தல் என்னன்னு சொல்லுவாங்க. 450 கிராம் என்ன பான்?
400.
400 கிராம். அப்போ 400 கிராம் பான் வந்து
வெளிநாட்டில் பிரெட்னு சொல்லுவீங்க.
இல்லை, ராத்தல் என்னன்னு சொல்லுவாங்களேன்னு கேட்டேன் நான். அப்போ 400 கிராம் பான் வந்து வாங்கியிருக்கிறோம். 5 அப்படின்னா 2 கிலோ.
ராத்தல் கணக்கு இல்லையே, வெட்டு துண்டு பான் கணக்கு.
ம் கொஞ்சம் தெரியும் என்ன நிலு ஆளை கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு என்ன. அதாவது நாங்கள் கருவேப்பமில வேண்டாம் மறந்துட்டோம். கருவேப்பமில வந்து யாழ்ப்பாணத்தில் தட்டுப்பாடு இல்லை. எங்களோட வீட்டு ஒரு 20 மரத்துக்கு மேலே நிற்கி சின்ன சின்னனா. இதில் நாங்கள் ஒரு மரத்தில் பிடுங்குவோம். இவ்வளோ காணுமோ?
அதான்.
அப்போ ஒன்றை எக்கனை பிடுங்கி போட்டு இதையும் கழுவி போட்டு மிச்சத்தை பார்ப்போம். எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதாவது கேரட் கழுவியாச்சு, லீக்ஸ் கழுவியாச்சு, இது வெங்காயம், கருவேப்பமில, மற்றது பச்சை மிளகாய் எல்லாம் கழுவியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்ட போகிறோம். வெட்டுறது முதல்ல அங்கால ரம்பையும் பிடுங்க போயிட்டான். மிச்சத்தை பேருந்து பார்ப்போம் என்ன.
ஒரு அளவு.
வடிவாக தான் செய்கிறீங்க. என்ன நீட்டான podiyan நீங்கள். என்ன இதில் இந்த தவறையோ மண் சட்டி எதுவும் ஆ என்னது? இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயம் வெட்ட போகிறோம். இங்கே லீக்ஸும் வந்து வெங்காயம் மாதிரி தானே? என்ன கண்ணடியும் என்ன என்ன?
லீக்ஸ் நீங்கள் வெட்டணும்.
ஏன் நீ வெட்ட மாட்டேன்?
நான் வெட்டணும்.
நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்டா, வீடியோக்காக கொஞ்சம் இஞ்சால வெட்டுறோம். அதை விட்டு அங்கால இதுக்கு என்ன டக்குண்டு வேலை முடிக்கணும்ட்டு அங்கால வச்சு வெட்டுறோங்க. இதுக்கு போடுங்க. இன்னும் கொஞ்சம் மண்சட்டி வாங்கினா நல்லா போல. என்ன அண்டே வாங்கினது பத்தாது போல.
சமையல் பிடிச்சிருந்தா வாங்க, பிரச்சனை இல்லை.
சமையல் வீடியோ ஓடினா தான் வாங்கலாம்.
அதான் அதுவும் செய்யணும்.
இப்போ வந்து நாங்கள் லீக்ஸ் வெட்டி கொண்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட் டைம் சீவி போட்டு, கேரட் சீவுறதோ இல்லை வெட்டுறதோ?
சீவோம் சீவோம்.
சீவி போட்டு மிச்ச வேலை அடுப்பு மூட்டி எல்லாம் செய்கிறது தான். இப்போ இதெல்லாம் நல்ல லொக்கேஷனாக இருக்கும். அடுத்த அடுப்பு மூட்டி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டுறது தான் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. அதையும் பார்ப்போம். எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறது தானே. பார்ப்போம். கேரட் சீவுறதும் வேகமாக தான் நாள் நிற்கும் போல். மண் சட்டியால் ஆடுறதை பார்க்க பயமா கிடக்கு ஐயா. கேமராமேன் கராஜ் போயிட்டார், ஆட்டோ ஒன்று. என்ன சீவா கிடக்கு? என்ன மூண்டு லீக்ஸ் மேலே ஊரையில் வெட்டின வடி இருக்கு. எல்லாம் டக் டக்குன்னு முடிக்கணும். ஏன்னாடா இருளா போகுது. இருண்டு செண்டா வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும் பேருந்து.
மிளகு தூள் இருக்குதா?
ஓ இருக்கு. நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு பானை போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுறோம். என்ன அது என்னதுக்கா செய்கிறது? கொஞ்சம் மொறு மொறுவா இருக்கும்.
அதுக்கு நீங்க ரோஸ்ட் பண்ண வேண்டியிருக்கலாம்.
சூப்பர்.
நான் கொஞ்சம் செய்யுது போல நல்லா செய்கிறார். ஆனால்
அண்ணா வீட்டுல வந்தாங்கன்னா
அண்ணா கடையை லீவ் எடுத்து போட்டு வந்து பான் ரோஸ்ட் செய்கிறார்.
ஆனால் அந்த முருவ முருவ ஒரு வாசம் கொண்டு வருது என்ன பானில் இருந்து.
எதுக்கோ?
வருதோ?
முருவ முருவ.
வருதோ?
பாப்போம்.
என்ன வேறு?
உள்ள போகுது.
இங்கால
பிடைக்கிறார்.
நல்ல விளையாட்டு. இங்கே இதில் என்னென்ன இருக்குன்னு இதோ இதோ விளங்கப்படுத்துங்க என்னென்ன இருக்குன்ட்டு. முட்டை பண்ணி அந்த நாங்கள் காகம் வந்து 8 முட்டையை தட்டி விழுத்தி போட்டது சரி, அது பிரச்சனை இல்லை.
எட்டுல மிச்சம் என்ன?
7 கிடாக்கு.
15, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. சரி.
அதுதான். அடுப்பு தூக்குறதுக்கு இது ஒன்று இருக்குது.
அடுப்பு என்ன அடுப்பு தூக்க இது கொண்டு வந்த நீங்கள் நெருப்பு தூக்க.
துணி துணி.
வாழ்க்கையிலேயுமே நீ எங்களை விட்டு சமைக்க மாட்டேனேன்னு சொல்லு. முழு வேலையும் என்னட்ட தான் சொல்கிறாங்க.
என்ன ஓகேவா?
இந்தா எப்படி இந்தா பிடிதுண்டு, இதுதானங்கடா பிடிதும். உங்கள்கிட்ட அவன் ரெண்டாவது எடுத்து போட்டான்.
போட்டா ரைட்.
ரைட், பானை வந்து இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. சுலகுங்க.
சுலகு கொட்டுனது.
சுழண்டு சுழண்டு விழுது.
இவ போடு, இவ போடு.
என்ன என்ன?
இதுக்கு போடு.
எண்ணெய் அப்புறம் போடு.
சூர்யாந்தி என்ன?
சூர்யாந்தி என்ன?
Sunflower oil.
Sunflower oil இதுவா போடுறது திருப்பி.
இங்கே அதை கொட்டான் இதுக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடு பாரு சொல்லி என்ன மாதிரி கிடக்கு?
கண்ட இவ போடப்பா.
அடுப்பெரியுங்க.
அடுப்பெரியிற வாடு இல்ல. வந்துட்டா எங்கட ரொட்டி பராட்டா கோக்கி.
ரொட்டி பராட்டா கோக்கி.
ரொட்டி பராட்டா.
ரொட்டி வேற பரோட்டா வருது. ஆ சார், ரொட்டி வேற பரோட்டா வருது.
சரி விடுங்கோ விடுங்கோ, உங்களோட பனிசு ரொட்டி.
எரியுது. ரைட், இப்போதான ஐயா அடுப்பு எரிய வலிக்கிட்டு.
இல்ல இல்ல, மெயின் பனிசு செய்கிறவர்.
செஃப் செஞ்ச வேலை. என்ன?
இவ்வளோ சாமிப்பா முடியுங்க அம்மானு அடுப்பு.
அது கட்டம் கொடுக்க போகுது இல்லை, அதுக்கு முதல் தள்ளுவோம். நாலும் கோக்கி மேறான் பார்ப்போம். 4 கோக்கி மேர் நிற்கிறாங்களா?
யார் கோக்கி?
உங்களோட அப்பா ஒரு கோக்கி, நிலுவின் தகப்பனர் கோக்கி, நிலுவு ஒரு கோக்கி, புள்ளி குடும்பமே கோக்கி,
குடும்பமே அங்கால ரஞ்சன் கோக்கி.
இவர் பனிஸ் கோக்கி.
மசாலா தோசை.
மசாலா தோசை, பொடி தோசை. எவ்வளோ சார் என்னென்ன சாமான் செய்கிற நீங்க? மசாலா பொடி தோசை.
முதல்ல அடுப்பு செய்வோம். அடுப்பு இருக்கிறது காசு அடுப்பு செஞ்சால் தான் அதில் சோறு விடலாம்.
ஓ நல்லா இருக்கு.
மணியாக இருக்கும்.
ஏ
நீங்க உங்களோட பிளானை சொல்லுங்க ஒன்று ரஞ்சன்.
இங்கே பிளான் என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது?
அப்போ ரொட்டி என்ன பனிஸ் மாதிரி போடுறோம் உங்களோட?
சாப்பிட்டேன் நீ எப்படி?
நான் சாப்பிட தான் வந்துக்கிறேன். ஆமாம், வீட்டை அவன் போய் சாப்பிட வந்து தான் சாப்பிடல.
ஆ அந்த பனிஸ் என்னண்டு உரண்டுகள் ரொட்டியில?
அந்த பனி ஆனால் வெளிவிட வந்து ஐயோ.
அதை விட்டா கல்யாணம்.
போங்க.
போடும்.
எதுக்கா?
விட அது போடாது சார்.
அது ஓகே.
பவுல் காயா? பவுல் காயை போகிறோம். எந்த காயை?
பவுல் கதை.
பவுல்காரா வேறு ஏடா.
என்னைய போறார்?
புரியுங்க சொல்லி புரியுங்க.
ஆ வதங்கி விட்டா
எத்தனை மதக்கிறேன்னா,
நல்லா வைக்கிறோம். என்ன
எத்தனை மதக்கிறேன்னு வாங்க ப்ரோ.
இதுதான் சூடு.
அடுத்தது சரி ரெண்டாம் தரம் பாக்கியாச்சு.
எங்க
வேண்டி இருந்தது 5 ராத்தல் பான், வட்டி 2 ராத்தல் பான்.
3
வா கறி மண
வந்து நாங்கள் பானை ரோஸ்ட் பண்ணிட்டு திருப்பி எண்ணெய் விட்டுருக்குறோம்.
அதில் ஃபுல்லாக போடுறோம்.
இனி வந்து ஒவ்வொரு ஒரு ஐட்டமாக போட போகிறார் மாஸ்டர். மாஸ்டருக்கு தான் தெரியும் என்னென்ன போடணும்னு.
சும்மா எடுத்து கழுவு.
மாஸ்டர் கொஞ்சம் மெயின் மாஸ்டர் வாழி பார்க்க போறேன்.
பழக்க கொடுத்த செஃப்.
பழகி கொடுத்த ரயிலேருந்து பார்க்க போகிறார்.
கொடுத்து பார்த்தா தான் எங்களுக்கு திருப்தியாகும்.
என்னப்பா
மெதுவாக போடுங்க. நீங்கள் கோகி தானையா கொஞ்சம் பதிச்சு
ஐயா குறைய பக்கத்து இருக்குமா?
பக்கத்து இருக்கிறோம் இல்லை என்ன அதுக்கே போடுறோம் வட்டி
போடுங்க. பக்கத்தில் நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் இல்லையே.
பட்டு இப்போ இப்போ இதில்
மாஸ்டர் என்னப்பா கலக்கு
மாஸ்டர் சேம தான் மாஸ்டர்.
ஆனால் இதே வாசம் தூக்கி விடு சாப்பிட்ட மாதிரி கிடக்கு ரஞ்சன்.
சாப்பிட்டு அம்மா தான் கொஞ்சம் கட்டிட்டு விட்டோம். வாசனை பிடிச்சதுன்னா தெரியும்.
அந்த பானை வட்டினா கட்டி கொண்டு போகலாம் உண்மையா வட்டேன்.
அட்லாம் கொண்டு போயிடலாம் இல்லையா?
இப்போ என்னென்ன போட்டு நாங்கள் இஞ்சி பேஸ்ட்டும் மிளகாய்
உள்ளுக்கு
மிளகாய்
வட்டின மிளகாயும் போட்டிருக்கு. அடுத்தது வந்து வெங்காயம்.
வெட்டின மிளகா
காயம் வெங்காயம்
என்ன
மஞ்சள்
எப்படி சொல்லுங்க, செக்குல ஆட்டின.
சுத்தமான மண்டை
என்ன முட்டு இருக்கு.
அடுத்த பார்த்தீங்கன்னா கருவேப்பமில்லையும் போட்டு விட்டுருக்கோம்.
என்ன ஆச்சு?
அம்மா
நல்ல வாசனை.
என்ன இருந்து ஜோதி என்ன அப்படி பிராக்க
நாங்கள் வெட்ட போய் சாகடி போட வெட்டி போட.
என்ன முட்டையில வரைஞ்சாச்சு.
என்ன மாஸ்டர் அவன் வருகிறீங்க மாஸ்டர்?
அதில் போட கோதை இதுக்குள்ள போடுங்க தம்பி.
என்ன ஒத்த கையால் காட்டுறீங்க விளையாட்டு? ஓ ஓ மாஸ்டர்
அந்த கோதை அந்த கோப்பேக்க போடுங்க. என்ன
மாஸ்டர்
இங்கடா அங்க அலறீரன்னு பார்த்தா அங்க அலறி.
சும்மா மாஸ்டர், நீங்கள் சும்மா சும்மா தெரியாது
மாசம் என்ன போற முட்டை போடலாம். வீட்டை ஒன்றுக்கு 2 முட்டை விட
மாஸ்டர். கிடக்கு மாஸ்டர்.
ரஞ்சன் ரஞ்சனை தான் இப்போ கருத்து பட் கருத்து அந்த கவிதை கதை.
இப்படியே சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. முட்டையும் போட்டுட்டு அடுத்தது வந்து தூளுப்பு. அதுக்கு அடுத்தது என்ன போடணும்? ஓ நல்லா வந்துட்டு பார்க்க ஆசையாக்குற.
நல்லா வந்து
கோழியும் போட்டுக்கிறோம். ஓ கோழி
நல்லா.
கோழி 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 போட்டு கிடக்குவா.
கோழி கூட்டுக்கா கடை கண்டு சொல்லுங்க.
கோழி ஓட்டுக்கு சட்னி கையில
கோழி போட்டதா? அப்ப கூட்டுக்கா போட்டுக்கடை
கோழிக்கோ போடல, இது போடக்கூடாது. கூட்டு போடக்கூடாது. கோழி முட்டை போடக்கூடாது.
என்னப்பா
என்ன பசியோ மாஸ்டர்?
கருமோ.
என்ன மாஸ்டர் கொஞ்சம்
அடுத்து என்ன?
இனியோ இதுகள் போடுறது
மிளகு கொண்டு
இதுதான் மிளகு அந்த வெள்ளை டப்பால
இதுதான்.
நியூட்டலா
சரியா களைச்சி போனா உங்க பஞ்சி வாக்குற வேலையை.
நிச்சயமாக நாளைக்கு போகிறோம். அந்த அனுப்புறேன், அதை போகிறோம்.
அதை நீ நாளை விடிய செய்கிற.
அப்படிதான் செய்யணும்.
அது போக இந்த முடிய போகுது.
உப்பு இதுலயே கூட அவன் அப்ப அப்ப போட்டான்.
ஆனா மணிங்க அவரை ரிவ்யூ அவர் சொல்லுவார் நல்லா.
நல்லா இருக்கும். இங்கால வாங்க, இங்கால அங்கிளிய நீங்கள் தான் இங்கால வரணும்.
இவர் தான் இப்ப தட்டம் தப்படா.
எப்படி இருக்கப்ப சொல்லுங்க.
அருமையாக இருக்கு,
அருமையா இருக்கு.
அருமையா இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
அந்த கோகிக்கு என்ன போடலாமாப்பா கையில்?
கோயிலுக்கு நாலு இறப்போம், மூணு மூணு பார்ப்போம். என்ன இந்த கண்டது போட்டுடுவோம். போனால் போதும்,
போனா போகுது என்ன
உப்பு உப்புலாத்த கொடுக்க போட்டு கொண்டு போயிருக்கிறார்.
போனால் போதும். உப்பு போடுவோம், போடுறோம், கடத்தா கொண்டு போடுறோம்.
நான் இதை வச்சுக்கிறேன், நீ வீடியோல தேவையான அளவு உப்புண்டு விட்டு கணக்க போட்டு விட்டான்.
என்ன போட்டாச்சு? பணம் உப்பு போட்டுடா.
கவல் மச்சான் எல்லா கையில இருக்கு.
ஏன் இல்லை போட்டுறோம் அடுத்து
கொட்டுண்டாலும்
ஆ சரி அப்போ
வெளியில கிட்டாரி
அதே மாதிரி தான் இஞ்சியையும் மிளகாயையும் போட்டுட்டு மிச்ச வேலை இருக்குது
உப்பை குழாச்சி போடு. எப்படி தண்ணி எங்கடா?
கடையில்.
எங்க வச்ச?
குணத்துக்கா இதுல கிடக்குங்க.
ஐயா
என்னப்பா ரஞ்சன்
என்னப்பா ரஞ்சன்
அங்கால ரெண்டு இஞ்சால வர
போய்க்காப்பா ஆக மோசமாக இருக்குது.
கடன் மோசமாக கூட. திருப்பி ரெண்டாவது முறைக்காக நாங்கள் இப்போ கருவேப்பமில்ல தயாராகிக்கணும்.
தயாராகி
உங்கள் ஆள் வந்துட்டு வெளியில் போய் போய் சாப்பிட்டுட்டு வார. என்ன மாதிரி இருக்குன்னு நீங்கள் திருப்பியும் சொல்ல போகிறீங்க. அசலாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நைஸாக இருக்குது. Nice, super, wow.
பாவு
ரெட் கலர் வா.
மணியா நல்லா இருக்குது. ஒரு இடத்துல வந்து சாப்பிட ஓடி சாப்பிட மணியாக இருக்குது.
ப்ளூ கலர் என்ன ஒரு இடத்துல நின்று
ஒரு நாள் ஓடி சாப்பிட சாப்பிட கொஞ்சம் போரா இருக்குது. ஓடி சாப்பிட மணியாக இருக்குது. என்ன சாப்பிட சாப்பிடக்கூடிய ரங்கு இருக்குது.
நிக்குது, தொண்டைக்கு நிக்குது. நடக்க நடக்கதான்
ஓ, ரஞ்சு ரங்கு மணி.
கிழக்கு இறங்குதோ.
ஆடா நிலு ஊர் முட்டு.
ஆ
இந்த படி வீடியோ
உங்க ஏழாடி ஏழாடி எங்க தட்டி
அதுல இரும்பு சட்டியில தட்டேன்.
என்ன இது கடையில் ஆட்டம் ஒரு ஆப்பிள்
அடுத்த போடுறேன்
இரும்பு சட்டியில தட்டுறது அங்க இங்க.
ஒரு கலட்டி கொண்டு வர இதுக்கு. இது தேவையில்லையோ?
தேவையில்லை.
இது தேவையில்லை. கலட்டி
கரெக்டாக திண்டு.
அது நிலு வீட்டை ஒன்று போவா பாவிச்சு தின்னு.
இதை உடாச்சு போடுங்களா?
இது எப்படி பாருங்க.
டேய் இந்த இதை உடாச்சு போடு.
ஓ
முட்டை கிடக்கடா உண்டு.
உடாச்சு போடு.
முட்டை வேண்டாம், முட்டை வேண்டாம், காணும் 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 காணும்.
போடுறா போடுறா முட்டை போட்டா வேணாமா நீ?
இல்லை அம்மா இல்லை.
அறுபெரிய அறுபெரிய
முட்டை அதுலயே உடைஞ்சு ஊத்துண்டு கிடக்கலாம் முட்டை.
35 3 5 10 போட்டு
அவன் போனான் மங்கள் இங்க வந்த
பூ மாதிரி போடு.
இந்த ஆகிலாம் பறக்குது இல்லாமல்
இல்லை
ஆள் வருது.
அந்த அந்த அலுவலகம் தெய்வம்.
பூ மாறி போடட்டான்.
ஆ ஏ
பூ மாறி
அப்போ எப்படி இருக்கு அப்ப? சூப்பராக இருக்குன்னு சொல்லப்படாது.
Nice, super, wow.
ஆளர் Blue colour wow.
வா வா வா.
Ah, blue colour.
இவர் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, உடனே சாப்பிட்டே முடிச்சல. அப்புறம் என்ன கதை?
வா.
வாவ்.
சும்மா சாப்பிடு.
பியூட்டிஃபுல்.
தள்ளி வர வலிக்குதா?
ஓகே, இருந்துட்டது. அதையோட கொத்து முடியுது வேலையா. கறி வச்சு சாப்பிட்ற வேலைக்கு இல்லை. என்ன
சிக்கன் பிரட்டர் இருந்தால் ஓகே யாரு?
என்ன விரட்டல்?
சிக்கன் பிரட்டர்.
அது இதோட தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். என்ன
இல்லை பீஃப்.
என்ன சாமான்?
வார முறை பீஃப் ஏதோ
பீஃபா? அப்படி இல்லை.
ஏதோ புதுச்சாமா. இப்போதான் நாங்கள் வந்து ரசமுசு போட மறந்தோம். இப்போ திருப்பி செஞ்சு ரசமுசு எல்லாம் போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எங்க வாங்க ஓடியால். நீங்கள் இல்லாமல் என்னண்டு சமைக்க சாப்பிட்றது
வாங்க சாப்பிட்றது.
ஒளிச்சொல்லி சாப்பிட்றீங்க அப்புறம்
ஏ எங்க சாப்பிட எங்களுடைய கை இருக்கு, எங்க எங்க இருக்கு இல்லையே.
முடிஞ்சோ?
முடிஞ்சோ? அப்பதான்
சொல்லுங்க. அப்போ
உங்கள் கருத்து
இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க.
ரஞ்சனுக்கு
ஆ வார்த்தை இல்லை.
சொல்ல
வெங்காயத்தில் ஒரு
வார்த்தை வருது, நான் அதை விட்டு போட்டுவிடுவேன். அவ்வளோ டேஸ்டாக இருக்கு அம்மா.
அந்த பயம் இருக்கும்.
ஓ அம்மா, வா.
இஞ்சாலையும் சண்டை போல.
ஆ
ரசமுசு போட்ட அப்புறம் வேறு லெவல் டேஸ்ட் உண்டு. என்ன சட்டி அடிபட்டு சத்தம் கேட்குது ரஞ்சன்.
சொல்லுங்க. புராணிக்கு இருக்கு கடையில்.
ஆ
கடைக்கு மேலே சாப்பிடுது இல்லை, ஒன்றும் வயசு சாப்பிடுங்க.
ஆ
ஓகே. என்ன
வயசு சாப்பிடுங்க, வயசு.
ஓ மணியா
ஆ
இது இந்த பான் கொத்து ஒன்று
வயசு சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, ஒன்றும் வயசு சாப்பிடுங்க. ஆ
கட்டுவதுக்கா
முடிஞ்சது அப்படியே வீடியோ வருங்க.
சரி, நீ சாப்பிடுங்க.
ஒன்றும் முடியல, இப்போ இந்த பொய் சொல்கிறோம் முன்னுக்குமே.
ம்
அவ்வளோ நல்லா நம்ம நைஸாக இருக்கு.
உண்மையிலே நல்லா கிடக்கு.
என்ன
மணியாக இருக்குது, கம்மியாக இருக்குது. போ போடு.
Wow, beautiful.
Beautiful
ரெண்டு பேரும் தான் கதை சரி. ஓகே சொல்லுங்க.
நல்லா உட்காந்து இப்படி விளாட செய்தாங்க.
பாவ்
ஃபுல்லாக அவ்வளோ சாமான் தரோம்.
புள்ள எம்பி.
செக் அவ்வளோ தான் மாதிரி செய்திருக்கோம் நாங்கள். ஓ செக் செக்கே ஒன்று நான் கொண்டு நல்லா இருக்குது, நைஸாக இருக்குது.
அது வாங்க.
ஆனால் வந்ததேன் இப்போ என்ன சமைக்கிறான்னு பார்க்க
பார்க்க தான் வந்த பார்க்க வந்து விளாச்சா போகிறவனு பின்னு தான் நல்லா
அந்த சமையலில் பிடிக்கலாம் என்ன
புளச்சா புளச்சா பின்னுக்கு அடிப்பு வந்தவர்.
இருக்குது. அடுப்பான் பின்ன பழைய ரோட தான் வந்தான்.
கடும் மோசமாக இருக்கடா. நீங்கள் காய்ச்சோன்று கேட்க
ம்
மணியாக இருக்குது. ஏன் ஐயா நீ என்ன அவ்வளோ இதாக இருக்கும்? மண்ணோட உங்களை தமிழில் பதற பதறாங்க. மண்ணோட சாப்பிடுங்க. பயங்கர பதறா கிடையாது.
பயங்கர பசியில.
பதறா பயங்கரமாக கிடக்கு. ஒரு மண்ணோட சாப்பிடு இல்லாண்டு இருக்கிறது தான் கிடக்கு. மண்ண மல்ல
யோசிச்சு சொல்றேன், எல்லாம் பாடமாக்கி சொல்றேன்.
வானமா கேட்டுச்சா.
இது தானா வேற சிம்பு இருந்தவனு இப்ப சிம்பு இல்லை ராஞ்சன்.
தானே அமையும், கொஞ்சம் தானே அமையும் வரும்.
அதான் ரஞ்சன்.
அமையும் தானாக கொண்டு வரும்.
சட்டி எடுத்துட்டு வா.